வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழரசி. காலையில் கொஞ்சம் வேலை, அதனால் லைவ் வர முடியல. காலையில் பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு இன்றைக்கி ராமச்சந்திரா கொஞ்சம் செக்கப்புக்கு போயிட்டு வந்தேன். போகக்குள்ளேயே பாப்பாட்ட சொல்லிட்டு போனேன், வேலையெல்லாம் முடிச்சு வைமா, நான் வந்து லைவ் போடணும், லைவ் போடுற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வையின்னு சொல்லிட்டு போனேன். நான் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ தான் வீட்டுக்குள்ளே வாரேன், பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு. நம்ம வீடு நான் இல்லைன்னா அந்த வீடு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். டாப்பால் போட சொன்னேன், வீட்டை டாப்பால் போடலை, சும்மா தான் சாத்தி இருக்குது. இந்த டோரு இதுவும் சும்மா தான் ஓப்பனில் இருக்குது. சிறப்பான வேலை நடக்குதா? இதுதாம்மா நம்ம வீட்டு பொண்ணு செய்கிற வேலை. ரெண்டு பேரும் நான் வீட்டுக்குள்ளே வந்தது கூட தெரியல. நான் வீட்டுக்குள்ளே வந்தது தெரியாத எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, நான் இல்லைன்னா வேலை எவ்வளோ சிறப்பாக நடக்குது பாருங்க.
இதுக்கா
பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வீட்டு கிச்சனு. எங்கள் வீட்டு பொண்ணு எவ்வளோ சிறப்பாக செஞ்சு வச்சுருக்குறாங்க பாருங்க. நான் வீடியோ ஆன் பண்ண உடனே அவங்க இப்போ தான் ஏஞ்சிருக்கிறாங்க. பாருங்கம்மா, எங்கள் குட்டி தேவதை மட்டும் இப்போ தூங்கிட்டு இருக்கிறாங்க. வீடு எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. உடனே குழந்தை மேலே பழிய போட்டுருவாங்க. குழந்தை வந்து நம்ம அவங்க தூங்குனா தான் குழந்தை வந்து தூங்குற மாரி ஒரு ஆக்ஷன் கொடுத்துருவாங்க. ஆனால் குழந்தை தூங்குறதோ இல்லையோ, நம்ம வீட்டு பொண்ணு நல்லா சிறப்பாக தூங்கிடுவாங்க. அதான் வந்தேன், அந்த வீடெல்லாம் காட்டிட்டேன் பார்த்தீங்களா? உங்கள் வீடு இப்படி தான் இருக்கா? நம்ம ஏதாச்சும் இல்லை ஏதாச்சும் அப்படி இப்படி கேட்டோன்னு வச்சுங்க, அவ்வளோதுதான். நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் இல்லை, அப்படிதான். அதனால் நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது. காலையிலேயே எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிச்சுட்டு தான் போவேன். இன்றைக்கி கொஞ்சம் என்னை வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்காக போனதுனால பசங்களை ஸ்கூல் அழைச்சிட்டு போகணுங்கிறதுனால ஓடிட்டேன். வந்து பார்க்குறேன், கதவை கூட லாக் பண்ணலை. ரோடு சைடு வீடு. நான் எவ்வளோ சொன்னாலும் அந்த பொண்ணுக்கு வந்து பொறுப்பும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. என்னம்மா அந்த உங்கள் வீட்டு பொண்ணே குறை சொல்கிறீங்கங்காதீங்க. எங்கள் வீட்டு பொண்ணு எப்படி இருக்கிறாங்கன்னு தான் நான் காட்டுறேன். இதேமாரி யாரும் இருக்காதீங்க, பொறுப்பு இல்லாத இருக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் ரெண்டு குழந்த பிறந்துடுச்சு, புது பொண்ணு கிடையாது, ரெண்டு குழந்த பிறந்துடுச்சு. ரெண்டு குழந்தையும் பெரிய பொண்ணாயிடுச்சு. இன்னமும் அவங்க பொறுப்பு இல்லைன்னா நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியல. நானே தலையில் அடிச்சுக்க வேண்டியது. நம்ம எங்கள் வீடு எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? சூப்பராக சிறப்பாக இருக்கா? நான் இல்லைன்னா எப்படி இருக்குது? உங்கள் வீடெலாம் எப்படி இருக்குது? எப்படி உங்கள் வீட்டு பொண்ணு இருக்கிறாங்க? குறை சொல்ல வேணாம், சந்தோஷமாக பேசுவோம். ம், பாய்.